நடிகர்கள் விஷால் மற்றும் தனுஷ் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு காரணம் என்ன என்பது குறித்து தயாரிப்பாளர் சங்க செயலாளர் ராதாகிருஷ்ணன் தந்தி டிவிக்கு பிரத்யேகமாக விளக்கம் அளித்துள்ளார்.
ஆச்சு. அந்த பன்னெண்டு கோடி ரூபாய் மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் என்று உறுதி செய்யப்பட்டு அதை வருகிற புதிதாக வருகிற நிர்வாகம் ரெக்கவரி செய்து கொள்ளலாம் என்று அனுமதி அளித்திருக்கிறார்கள். அதற்கான பத் எல்லா ஆதாரங்களும் எங்ககிட்ட இருக்குது. அதை பல முறை ந- இந்த தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து திரு விஷால் அவர்களுக்கும் நடிகர் சங்கத்துக்கும் பல முறையும் சொல்லியும் எந்தவித இந்த அஞ்சு வருஷத்தில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதனால வேறு வழி இல்லாமல் சங்கத்தின் பணத்தை மீட்பதற்காக தான் இந்த முடிவு அவர் பேரில் எடுக்கப்பட்டிருக்குது. அதே போல் திரு தனுஷ் அவர்கள் தயாரிப்பாளர்கிட்ட முன்பணம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு கால் ஷீட் கொடுக்காம வேறு கம்பெனிக்கு கொடுக்கறது, மற்ற கார்ப்பரேட் கம்பெனி கொடுக்கறது, தெலுங்கு ப்ரொடியூசருக்கு கொடுக்கறதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதனால் முதல் யார்கிட்ட நீங்கள் பணம் வாங்குனீங்களோ அவங்களுக்கு படம் நடித்து கொடுத்துட்டு போகணுன்றதுக்காக தான் அவருக்கு அந்த முடிவு சொல்லியிருக்கிறோம் நாங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.